பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்தியா கதிர்?
பொங்கலுக்கு எடுக்கல அனிதா, உனக்கு தான் எடுத்தேன். முறைக்காத அனிதா, ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாரு.
சூப்பரா இருக்கு கதிர். உங்க அப்பாக்கு ட்ரெஸ் எடுத்தியா?
அந்த ஆளை பத்தி பேசாத அனிதா.
ஏன்?
பின்ன என்ன அனிதா, சின்ன வயசுல தீபாவளி பொங்கலுக்கு புது துணி எடுத்து கொடுக்க சொன்னா பக்கத்து வீட்டு கொடியில இருந்து அழுக்கு துணி எடுத்து கொடுப்பாரு. அவருக்கு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுக்க சொல்ற?
அன்னைக்கு நீ அழுக்கு துணி போட்டனால தான் கதிர் இன்னைக்கு நல்ல துணி போட்டிருக்க.
நீ 1000 சொல்ல அனிதா.
1000 கதிர்.
என்ன அனிதா வெறுப்பேத்துறியா? அந்த ஆளு எப்பெல்லாம் அச்சுக்கிறா தெரியுமா? அவருக்கெல்லாம் எடுத்து கொடுக்க மாட்டா அனிதா.
ஓ, லவ் பண்ற பொண்ணுக்கு 2000 ரூபாய் ட்ரெஸ் எடுத்து கொடுப்ப, பெத்த அப்பாக்கு 100 ரூபா சட்டை எடுத்து கொடுக்க மாட்டேன். என்கிட்ட பேசாத கதிர்.
இப்ப என்ன பண்ணன்ற அனிதா?
உங்க அப்பாக்கு ட்ரெஸ் எடு கதிர்.
மா, அம்மா.
என்னடா?
மா, பொங்கலுக்கு துணி எடுத்திருக்கம்மா, இந்தாங்கம்மா. இந்தாப்பா.
என்னங்க?
இவர் எடுத்து கொடுத்ததா எத்தனை வருஷம் நான் ட்ரெஸ் போட்டிருந்தேனா? புதுசா ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாரு. போடா அப்படி.
என்னங்க பிள்ளை மேல இவ்வளவு பாசம் வச்சுட்டு அவன் துணி கொடுக்கும்போது அவன் மூஞ்சில தூக்கி அடிச்சிட்டீங்க?
பின்ன என்னடி, வருஷம் வருஷம் தீபாவளி பொங்கலுக்கு அவனுக்கு நான் துணியே எடுத்து கொடுத்தது இல்லை. அவன் துணி கேட்கும் போதெல்லாம் நான் ஏதாவது சாக்கு சொல்லிட்டு வெளியே ஓடிடுவேன். இப்போ அவன் எனக்கு துணி கொடுக்கும் போது அந்த துணியை நான் வாங்கிட்டா அப்பன் துணிக்காக பழகுறான்னு சொல்லிட்டு என்ன கேவலமா நினைக்க மாட்டான்.
நல்ல அப்பா நல்ல புள்ள. Dress பிடிச்சிருக்கா?
நல்லா எடுத்திருக்காண்டி என் பிள்ளை, பிங்குச்சான் நல்லா பச்சை கலர்ல. என்னடி எட்ட மாட்டேது?
யோ, அது ஏன் ட்ரெஸ்ஸியா? உனக்கு யாரையா ட்ரெஸ் எடுத்தா? கழட்டி போடியாத.
அட போட்ட நாய்க்கு போடுறாங்க.
ஒய் மொய் மொய் ஒய் மொய் மொய் ஒய் மொய் மொய் ஒய் மொய்.
நினைத்து நினைத்து பார்த்தேன் நெருங்கி விலகி.